இந்த பணம் அப்படிங்கிறது அந்த முந்தானையில போட்டு முடிச்சு வைக்கும்போது ஒரு சேமிப்பாகவும் இருந்தது. அந்த சுருக்கு பையில போடும்போதும் அது ஒரு சேமிப்பாக இருந்தது. இப்படி இந்த முந்தானை முடிச்சுக்கு நிறைய விஷயங்கள் இருக்கு. நிறைய பேருக்கு முந்தானை முடிச்சு அப்படின்னா ஆஹ் நிறைய முந்தானை முடிச்சியா அப்படின்ற மாதிரி முகம் சுளிக்கிறாங்க. இப்ப நான் சொல்லிச்சேன் பாருங்க, அந்த மாதிரி முந்தானை முடிச்சுல முகம் சுளிக்க வேண்டிய அவசியமே கிடையாது. முக்கியமா ஆஹ் நீங்க வந்து கோயிலுக்கு போறீங்க, சுப நிகழ்வுகளுக்கெல்லாம் போறீங்க அப்படின்னு சொன்னா இந்த முந்தானை முடிச்சு அப்படிங்கிறத போட்டு இடுப்புல சொருகிட்டு போயிடு. இந்த மாதிரி முந்தானை முடிச்சு அப்படிங்கிறத போட்டுட்டு நாம கோயிலுக்கு போறது, சுப நிகழ்வுகளுக்கெல்லாம் போறது அப்படிங்கிறது ஒரு பணிவினுடைய அடையாளம். இது அது ஒரு நல்ல ஒரு அதிர்வலையை நமக்கு தரும். இந்த கோயில்கள்ல இருக்கக்கூடிய அதிர்வலை, இந்த சுப நிகழ்வுகளுக்கு போகும்போது கிடைக்கக்கூடிய அதிர்வலை, இது எல்லாமே இந்த முந்தானை முடிச்சு அப்படிங்கிறது அப்படியே சேகரிக்கும். முக்கியமா கோயில்களுக்கு போகும்போது முந்தானை முடிச்சு அப்படின்றத போட்டு இடுப்புல சொருகிட்டு போயிடுங்க. கோயிலுக்கு போறீங்க அப்படின்னா அங்க பூஜை பண்ணக்கூடிய பூஜாரி ஆகட்டும், பட்டாச்சாரியார் ஆகட்டும், குருக்கள் ஆகட்டும், அவங்களையும் நீங்க பாருங்களேன், இந்த இடுப்புல ஆஹ் ஒரு துண்டு கட்டிட்டு தான் வந்து பூஜையே பண்ணுவாங்க. பணிவினுடைய அடையாளம். நாம சுவாமி கிட்ட வரம் கேட்க போறோம், சுவாமி எனக்கு இதை கொடுப்பா அப்படின்னு கேட்கறதுக்காக போறோம். அங்க நமக்கு கண்டிப்பா பணிவு அப்படின்றது வேணும்.